அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மறுமை வெற்றியே மகத்தான வெற்றி என்ற தலைப்பில் பாகம் ஏழு, அழைப்பாளர்களே அழகாக பேசுங்கள், அழகானதை பேசுங்கள் என்ற தலைப்பில் அழைப்பாளர்களுக்கு தேவையான சில செய்திகளை இந்த காணொலியில் நம்ம பகிர இருக்கிறோம். அதை நடுநிலையோடு சொல்லப்படிய செய்திகளை செவிதாழ்த்தி கேட்டு அவைகளில் நல்லவற்றை பின்பற்றுவது மூமின்களுக்கு பலனளிக்கும் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் அறிவுரை கூறுவீராக என்ற அடிப்படையில் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுறான். அதை அடிப்படையாக வைத்து தான் இது போன்ற காணொலிகளை நம்ம பதிவு செய்கிறோம். காரணம், மக்கள் தெளிவானதை சரியாக சொல்ல வேண்டும். அல்லாஹ்வின் வேத வசனங்களை மட்டும்தான் அல்லாஹ்விடம் சொல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய விளக்கங்களை மட்டும்தான் மக்களுக்கு சொல்ல வேண்டும். தங்களுடைய சுய வெறுப்பு வெறுப்புகளை மார்க்கத்தில் திணிக்கக்கூடாது என்ற அடிப்படையில் பல காணொலிகளை பதிவு செஞ்சிருக்கிறேன். இவைகள் அனைத்துமே மக்களுக்கு தெளிவாக சத்தியத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே தவறாக எண்ணாமல் நல்ல முறையில் சிந்திச்சு பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு சிந்தனையை தருவான். இப்போ நம்ம காணொலிக்குள்ளே செல்வோம் இன்ஷா அல்லாஹ். மறுமை வெற்றியே மகத்தான வெற்றி. அப்படிப்பட்ட மறுமை வெற்றிக்கு நாம் என்ன செய்யணும்? அதாவது அழைப்பாளர்கள், மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள் எப்படி செயல்பட வேண்டும்? அழகாக பேசணும், அழகானதை பேசணும். சரியா? இறை விசுவாசிகளின் பேச்சில் உண்மையும் அழகும் இருக்க வேண்டும். இதயங்களின் ஆழத்திலிருந்து வரும் நேர்மையான வார்த்தைகளாகவும் அது இருக்க வேண்டும். ஏனென்றால் உண்மையும் நம்பகத்தன்மையும் அழகான பேச்சுகளும் ஒரு இறை விசுவாசிக்கான சிறந்த அடையாளம்.
இறை விசுவாசிகளின் பேச்சில் உண்மையும் அழகும் இருக்க வேண்டும். இதயங்களின் ஆழத்திலிருந்து வரும் நேர்மையான வார்த்தைகளாகவும் அது இருக்க வேண்டும். ஏனென்றால் உண்மையும் நம்பகத்தன்மையும் அழகான பேச்சுகளும் ஒரு இறை விசுவாசிக்கான சிறந்த அடையாளம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இறை நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே கூறுங்கள் என்று திருமறை குர்ஆன்ல முப்பத்தி மூணாவது அத்தியாயம் எழுபதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் முகமதே, அழகியவற்றையே பேசுமாறு எனது அடியார்களுக்கு கூறுவீராக. சைத்தான் அவர்களிடையே பிளவை ஏற்படுத்துவான். சைத்தான் மனிதனுக்கு பகிரங்க எதிரியாவான் என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பதினேழாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். யாரேனும் கண்ணியத்தை நாடினால் கண்ணியம் யாவும் அல்லாவுக்கே உரியது. தூய சொற்கள் அவனிடமே மேலேறி செல்லும். நல்லறம் அதை உயர்த்தும். தீய காரியங்களில் சூழ்ச்சி செய்வோருக்கு கடுமையான வேதனை உண்டு. அவர்களின் சூழ்ச்சி தான் அழியும் என்றும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அளவற்ற அருளாளனின் அடியார்களின் பண்புகள் குறித்து குர்ஆன் பேசும்போது சில முக்கிய பண்புகளை அது நமக்கு சுட்டி காட்டுகிறது. என்ன அந்த முக்கிய பண்புகள்? அல்குர்ஆன் இருபத்தி மூணாவது அத்தியாயம் மூணாவது வசனத்தில் வீணானதை புறக்கணிப்பார்கள். முக்கிய பண்புகளில் ரொம்ப நமக்கு அவசியமாக தேவையானது நம்ம வீணான பேச்சுகளை புறக்கணித்து விடணும். இது வீணான அனைத்து செயல்களை விட்டும் என்ன புறக்கணிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ எது நமக்கு தேவையில்லையோ, எதெல்லாம் வீணானவைகளாக இருக்குதோ அவைகள் அனைத்தையும் புறக்கணித்து விட வேண்டும். சரியா? இது அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அழகிய பண்பு. வீணானவற்றை அவர்கள் செவியுறும் போது அதை அலட்சியம் செய்கின்றனர் என்றும், எங்கள் செயல்கள் எங்களுக்கு, உங்கள் செயல்கள் உங்களுக்கு, எங்கள் செயல்கள் எங்களுக்கு, உங்கள் செயல்கள் உங்களுக்கு, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், அறிவினர்களை விரும்ப மாட்டோம் எனவும் கூறுகின்றார்கள் கூறுகின்றனர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது இருபத்தெட்டு ஐம்பத்தி அஞ்சில்.
மேலும் அவர்கள் பொய் சாட்சி கூற மாட்டார்கள். வீணானவற்றை கடக்கும் போது கண்ணியமாக கடந்து விடுவார்கள். இது இருபத்தி அஞ்சாவது அத்தியாயம் எழுபத்தி ரெண்டாவது வசனத்தில். உண்மை பேசுதல், அழகிய வார்த்தைகளால் மக்களோடு உரையாடுதல் என்ற அம்சத்தை அளவற்ற அருளாளனின் அடியார்கள் கடைபிடிக்கும் அதே வேளையில் உண்மைக்கு புறம்பான வார்த்தைகள், அறிவீனமான செயல்கள் அவர்கள் அலட்சியம் செய்து விடுவார்கள் என்பதனையும் மேலே சொன்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தில் எமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறான். உண்மை உரைத்தல், அழகிய வார்த்தைகளை உபயோகிப்பது, நீதி நேர்மையாக பேசுவது என்ற உயர்ந்த குணங்களின் சொந்தக்காரராக எமது தலைவர் நபிகள் நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டியுள்ளார்கள். அறியாமை கால மக்கள் கூட அதற்கான சாட்சியத்தையும் அவர்களுக்கு வழங்கியுள்ளார்கள். எப்படி? நபியே, உங்களுடைய நெருங்கிய உறவினர்களை நீங்கள் எச்சரியுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் இரநூத்தி பதினாலாவது வசனத்தில் அந்த வசனம் அருளப்பட்டும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபா மலை குன்றின் மீது ஏறிக்கொண்டு பனு பிஹார் குலத்தாரே, பனு ஆதி குலத்தாரே என்று குரசி குலங்களில் பல பிரிவுகள் இருக்கும். அவர்களை கூப்பிடுறாங்க, அழைக்கிறாங்க. அவர்கள் அனைவரும் ஒன்று கூடினார்கள் ஒரு இடத்தை நோக்கி. அங்கு வர முடியாத நிலையில் இருந்த சிலர் அது என்ன என்று பார்த்து வர தம் சார்பாக ஒரு தூதரையும் அனுப்பி வைத்தார்கள். யாருக்கெல்லாம் வர முடியலையோ அவர்கள் அவங்க சார்பாக ஒருத்தரை போய் என்னன்னு பார்த்துட்டு வான்னு அனுப்பி வைக்கிறது. இந்த மாதிரி அனுப்பி வைத்து அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறார்கள். அப்போது அபு லஹப் உள்ளிட்ட குரசியர்களும் அங்கே ஒன்று கூடி இருக்கிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாதத்தை முன்வைக்கிறார்கள். எப்படி? சொல்லுங்கள், இந்த பள்ளத்தாக்கில் குதிரை படையொன்று உங்கள் மீது தாக்குதல் தொடுக்கப் போகிறது என்று நான் உங்களுக்கு தெரிவித்தால் நான் உண்மை சொல்வதாக என்னை நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்குறாங்க. அதற்கு அங்கே கூடியிருந்த மக்கள் அனைவரும் ஆம், நம்புவோமே, ஏனென்றால் உங்களிடம் நாங்கள் உண்மையை தவிர வேறு எதையும் பார்த்ததில்லை என்று பதிலளிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படி என்றால் நான் கடும் வேதனை ஒன்று எதிர்நோக்கி உள்ளது என்று உங்களை எச்சரிக்கிறேன் என்று தமது மார்க்கம், அதாவது இஸ்லாமிய மார்க்கத்தின் கொள்கையை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். இதை கேட்ட மாத்திரத்தில் அபுலஹப், அவர்களுடைய பெரிய தந்தை அபுலஹப், நாளெல்லாம் என்றென்றும் நீ நாசமாகுவாயாக. என்ன, நாளெல்லாம் என்றென்றும் நீ நாசமாக போவ, இதற்காகவா நீ எங்களை ஒன்று கூட்டினாய் என்று கூறுகிறான். அப்போதுதான் அபுலஹபின் கரங்கள் நாசமாகட்டும் என்ற, அவனும் நாசமாகட்டும் அபுலஹபின் கரங்களும் நாசமாகட்டும் என்று தொடங்கும் நூற்றி பதினோராவது அத்தியாயம் அருளப்பெறுகிறது. இதுக்கு தானா நீ எங்களை அழைச்ச, என்றென்று நீ நாசமோ போ அப்படின்னு ரெண்டு கையிலையும் மண்ணை வாரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே அப்படி எறிகிறான், நாசமா போன்னு. அப்போ ரெண்டு கையாலையும் மண்ணை வாரி எரிச்சான் இல்லையா, அவன் கைகள் இரண்டும் நாசமாகட்டும் என்று அல்லாஹ் அந்த நூற்றி பதினோராவது அத்தியாயத்தை அப்போதுதான் இறக்கி அருள் புரிகிறான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு. இதை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரில் நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபதாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவுக்கு வந்த வேளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விட்டார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விட்டார்கள் என்று மக்களால் சொல்லப்படுகிறது. அப்போது மக்களெல்லாம் அவர்களை நோக்கி விரைந்து ஓடினார்கள். அவர்களோடு நானும் மக்களுடன் அவர்களை பார்க்க சென்றேன். அவர்களை அடையாளம் கண்டு கொண்டேன். எப்படி? அவர்களின் முகம் பொய் சொல்லும் முகமாக எனக்கு தெரியவில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். சலாத்தை பரப்புங்கள், பசித்தவருக்கு உணவளியுங்கள், மக்கள் உறங்கும் வேளையில் தொழுங்கள், மன அமைதியுடன் சொர்க்கம் செல்வீர்கள் என்பது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் பேச்சாக இருந்தது. எங்க மதினாவுக்கு வந்து அடைஞ்சதும். இதை அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். திருமதியில் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஒம்பது, இப்னு மாஜால ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. மேலும் அபு சுபியான் அவர்களிடம், அதாவது அவங்க அரபியர்கள் எல்லாம் அந்த ஹிர்கல் மன்னருக்கு அபிசீனியாவுக்கு பிஸ்னஸ் சம்மந்தமாக வியாபார சம்மந்தமாக அங்கே போயிருப்பாங்க. அப்போ அங்கே மக்காவில் ஒரு நபி வந்துட்டார், இறுதி நபி வந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி வேதம் வழங்கப்பட்ட கிறிஸ்தவர்கள், யூத கிறிஸ்தவர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த பகுதிகளில் அபிசீனியா, அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர் தான் ஹிர்கல்னு சொல்லக்கூடிய ஹெர்குலஸ் மன்னர்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க அரபிகள் எல்லாம் அங்கே வியாபாரத்துக்காக போனப்போ அதை பற்றி விசாரிக்கிறதுக்கு தங்களுடைய காவலர்களை அனுப்பி அவங்க எல்லாரையும் கொண்டு வர சொல்லி அவங்க மாளிகைக்கு அவங்கக்கிட்ட விசாரிப்பாங்க இது சம்மந்தமான செய்திகளை. அதை பற்றி தான் அபு சுபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. இந்த சம்பவம் நடக்கும்போது அபு சுபியான் அவர்கள் இஸ்லாத்தை தழுவலை, ஏன்னா இஸ்லாத்தின் எதிரியாகத்தான் குரசியரில் இருந்த மக்கா காபீரில் ஒருவராகத்தான் அவர் இருந்தார். என்ன அந்த சம்பவத்தை இதில் குறிப்பிடுறாங்க. அதாவது அபு சுபியான் அவர்களிடம் ஹிர்கல் மன்னர் நபிகளாரை பற்றி விசாரித்த போது அவர்களின் நேர்மைக்கும் உண்மைக்கும் அவர் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பே சான்று பகர்ந்தார்கள். யாரு? அபு அபு சுபியான் அவர்கள். எப்படி? அவர் இவ்வாறு தம்மை இறைத்தூதர் என்று வாதிப்பதற்கு முன் அவர் மக்களிடம் பொய் சொன்னார் என்று எப்போதேனும் நீங்கள் அவரை சந்தேகித்து இருக்கிறீர்களா என்று கேட்கிறாரு. யாரு? மன்னர் ஹிர்கல், ஹெர்குலஸ் மன்னர். அப்ப அபு சுபியான் அவர்கள் சொல்றாங்க, நான் இல்லை என்றேன். நான் உம்மிடம் அவர் இவ்வாறு தம்மை இறைத்தூதர் என வாதிப்பதற்கு முன்பு அவர் மக்களிடம் பொய் பேசினாரா என்று எப்போதேனும் நீங்கள் சந்தேகித்ததுண்டா என்று கேட்டேன். அவர் வேற எப்போவாவது பொய் பேசியிருக்காருன்னு சந்தேகமாவது பட்டிருக்கீங்களா அவங்க மேலே அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு நீர் இல்லை என்று பதிலளித்தீர். யாரே ஹெர்கல் சொல்கிறாரு இவங்களை பார்த்து, அபுசுயானை பார்த்து. அதற்கும் நீ இல்லைன்ட்ட. அப்போ இதிலிருந்து மக்களிடம் பொய் பேசாத அவர் அல்லாவின் மீது பொய் சொல்ல மாட்டார் என்று நான் புரிந்து கொண்டேன் என்று ஹிர்கல் மன்னர் கூறினார். இதை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரில ஏழாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. அப்போ மிகச்சிறந்த உண்மையாளராக திகழ்ந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மை பேசுதல், அழகானதை பேசுதல் போன்றவற்றை இறை விசுவாசத்தோடு தொடர்பு படுத்தி கூறியுள்ளார்கள். அதனால்தான் யார் அல்லாவையும் மறுமையும் யார் அல் அதனால்தான் யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொள்கிறாரோ, ஒன்று அவர் நல்லதை பேசட்டும் அல்லது வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும் என்று இதனை வலியுறுத்தி கூறியுள்ளார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டோர் தம் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தர வேண்டாம்.
அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் ஒன்று நல்லதை பேசட்டும் அல்லது வாய்மூடி இருக்கட்டும். இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரில ஆறாயிரத்தி பதினெட்டாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. மேலும் உண்மையையும் நல்லதையும் பேசுதல் இறை விசுவாசியின் உயர்ந்த பண்பு என்பது போல அது அல்லாஹ்வுக்காக அவன் செய்கின்ற மிக பெரும் தர்மம் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தியுள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கள் தமது முட்டுக்காக, முட்டு இருக்கு இல்லையா, நம்ம உடம்புல எத்தனை முட்டுகள் இருக்கு, எலும்புகள், முட்டு எலும்புகள், அவற்றின் ஒவ்வொன்றுக்காகவும் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளிலும், அதாவது தினமும்னு அர்த்தம் இலக்கியமா, தர்மம் செய்வது அவர்களின் மீது கடமையாகும். இருவருக்கிடையே நீதி செலுத்துவதும் தர்மமாகும். ரெண்டு பேரும் அடிச்சு நிற்கிறான் அல்லது பயங்கர சண்டை வளர்த்துக்கிட்டு இருக்கிறான், நமக்கு என்னன்னு போயிட்டு இருக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட போய் என்னப்பா அவங்க பிரச்சனைன்னு கேட்டு அவர்களுக்கு நீதி செலுத்தணும். சரியா? அதெல்லாம் இன்னைக்கு எங்க நமக்கு என்ன இருந்துச்சு, அவன் கேட்டு கேட்ட போனான்னா அந்த மாதிரி போயிட்டு இருக்கோம். சரியா? எனவே இருவருக்கிடையே நீதி செலுத்தும் தர் செலுத்துவதும் தர்மமாகும். ஒருவர் தன் வாகனத்தின் மீது ஏறி அமர அவருக்கு உதவுவதும் தர்மமாகும். அல்லது அவரது பயண சுமைகளை அதில் ஏற்றி விடுவதும் தர்மமாகும். நல்ல இனிய சொல்லும் தர்மமாகும். நல்ல இனிய சொற்களும் தர்மமாகும். ஒருவர் தொழுகைக்காக செல்வதற்கு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தர்மமாகும். பள்ளிவாசலுக்கு இங்கேருந்து தொழுவதுக்கு நடந்து போகிறோமே, அதில் எட்டு வைக்கிற ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு தர்மம் என்ற அளவுக்கு என்ன அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான், அதற்குரிய கூலி கிடைக்கும் என்பதாக இதை இந்த அறிவுரையை நமக்கு சொல்கிறாங்க. இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது செய்தியாக இது இடம்பெற்றிருக்கு. அதாவது சுவனத்தை அடைந்து கொள்ள ஆசை வைக்கும் ஒவ்வொருவரும் தமது வாழ்க்கையை இறையச்சத்தின் மூலம் அலங்கரித்துக் கொள்வது எவ்வாறு சாத்தியம் அத்தியாவசியமானதோ அதுபோன்று தமது வார்த்தைகளையும் உண்மையாக உண்மையை கொண்டும் அழகான வார்த்தை பிரயோகங்களை கொண்டும் அலங்கரித்துக் கொள்வது அவசியமாகும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எப்படி? இதோ, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, உங்களை நான் கண்டால் எனது உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது, எனது கண்கள் குளிர்ச்சி அடைகிறது, எனக்கு அனைத்து பொருட்களை பற்றியும் சொல்லுங்கள் என்று கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அனைத்தும் நீரிலிருந்து படைக்கப்பட்டுள்ளன என்று கூறினார்கள். எந்த காரியத்தை நான் செய்தால் சொர்க்கத்திற்கு செல்வேனோ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சலாத்தை பரப்பு, நல்ல பேச்சை பேசு, உறவுகளை இணைத்து வாழு, மக்கள் உறங்கும் போது இரவில் நீ நின்று வணங்கு, சாந்தியுடன் சொர்க்கத்தில் நுழைவாய் என்று கூறினார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி நூல் அகமதுல தொள்ளாயிரத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் கூறுகிறார்கள், பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தாவது நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதுவும் இல்லையானால் அழகான வார்த்தையை கொண்டாவது காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்றார்கள். இதை அதி பின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். புகாரில் ஆறாயிரத்தி இருபத்தி மூணாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. உண்மையும் நல்ல அழகான வார்த்தை பிரயோகங்களும் இறை விசுவாசியின் அடையாளம். மிக சிறந்த தர்மம் சுவனம் செல்வதற்கான வழி என்பதையும் தாண்டி அவை எங்கள் நரகத்திலிருந்து பாதுகாக்கும், அது நம்மை நரகத்திலிருந்து பாதுகாக்கும் பாதுகாப்பு கேடயங்களாகும். சாதாரண மனிதர்கள் இதனை தமது வாழ்க்கையில் கடைபிடிப்பதன் மூலம் அவர்களது இம்மை மறுமை வெற்றிக்கு அது பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். எனினும் அழைப்பாளர்கள் அறிவை சுமந்தவர்கள். இதனை கடைபிடிப்பது மிக மிக அவசியமான ஒன்றாகும். இதன் மூலமே இன்மை மறுமையில் வெற்றியுடன் மனிதர்களின் உள்ளங்களை கவர்ந்து அவர்களை அல்லாஹுவை நோக்கி மிக இலகுவாக அழைக்க முடியும். எனவே அழைப்பாளர்கள் தமது அழைப்பு பணியில் வெற்றி பெறுவதற்கான அடிப்படை பண்புகளில் இதுவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.